வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாத்தாங்கெல்லாம் நாற்று பிடுங்கி இருக்குங்க. சரி, எப்போ போல் சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சாச்சுங்க.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, இதுதான் பாப்பரண நாற்று. இதை தான் இப்போ தலையில் வச்சு இதுக்கு ஒரு ஐதீகம் சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா அது கிராமத்தில் ஒரு வழக்கம். நாற்று பிடுங்கும்போது பார்த்தீங்கன்னா இதை தான் பண்ணுவாங்க.
நாற்று பிடுங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாப்பரண நாற்று வந்துச்சுன்னா இது ஒரு அதிர்ஷ்டமாக பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க, நீங்களே அது என்னன்றதை கேளுங்க.
நாத்தாங்கால நாற்று எடுக்கும்போது இந்த நாற்று இருந்தால் இது ஒரு அதிசயமாக கேலிக்காரவங்களுக்கு வச்சா தீபாவளிகளுக்கு களமாட்டிகளுக்கு கூட்டி கொண்டு போய் விருந்து வச்சு சாப்பாடு போட்டு பழந்தாங்க வாங்கி கொடுத்து பூ வாங்கி கொடுத்து சேலை எடுத்து க- எடுத்து கொடுத்து கட்டி சொல்லி பூ வச்சு எங்களை அனுப்பிவிடுவாங்க.
பானை எப்படி நாற்று வளரவும் சூப்பராக பண்ணிட்டாங்க பாரு. நாற்று வளரும்.
விருந்து விருந்து கூட்டி போன மாதிரி.
என் மருமக எனக்கு நாற்று வச்சிருக்கு. அதுக்கு என் மகன் தான் வாங்கி கொடுக்கணும். என் மகன் கிழமைக்கு கார்த்தியலுக்கு வாங்கி கொடுப்பாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம நடவு நடுற வீடியோ எல்லா வீடியோவுமே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.